மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. உணவை பற்றிய விழிப்புணர்வு, இன்றைக்கு ஒரு உணவில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து என்ன, புரதச்சத்து என்னங்கிற ஒரு விழிப்புணர்வோடு நாம் அந்த உணவை பார்த்தாலும் கூட, ஆயுர்வேத மருத்துவம், தமிழ் மருத்துவம் சொல்லக்கூடிய வகையில் அந்த உணவு வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதலோடு அது உடல்ல ஏற்படுத்தக்கூடிய நோய்களை குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் என்னங்கிற ஒரு புரிதலோடு அந்த உணவை நாம் உணவே மருந்து அப்படிங்கிற கொள்கையுடைய அடிப்படையில் அந்த உணவை நாம் சரியாக சாப்பிட்டு வந்தாலே நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் விரும்பி சாப்பிடப்படுகின்ற ஒரு அழகான காய் வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடிய மிகப்பெரிய ஒரு உணவாக வெண்டைக்காயை உருவாக்கி உள்ளதை பார்க்கிறோம். உலகத்தில் நிறைய நாடுகளில் வெண்டைக்காய் கிடையாது. நம்முடைய அதிர்ஷ்டம், நமக்கு வெண்டைக்காய் மிகப்பெரிய அளவில் வளரக்கூடிய ஒரு பூமியாக தமிழ்நாடு இருக்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில் நம்ம வீட்டில் யாராவது சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க அல்லது கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோயோடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைத்தோம்னா, தினசரி அவர்களுடைய உணவுல ஒரு 100 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை சேர்க்க முடியுமான்னு பாருங்க. இந்த 100 கிராம் வெண்டைக்காயை 30 நாட்கள் தொடர்ந்து அவர்களுக்கு மதிய உணவோடோ இரவு உணவோடோ கொடுத்து 30 நாட்களுக்கு பிறகு அவர்களுடைய சர்க்கரையை, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை நீங்க பரிசோதனை செய்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதை பார்க்க முடியும். உணவை கொண்டு எவ்வாறு சர்க்கரை நோயை வெல்லுவதுன்னு இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்திருக்கக்கூடிய எல்லா வகையான ஆராய்ச்சியும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம், 1 கிலோ எடைக்கு 2 கிராம் அளவுக்கு நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவை சாப்பிடும்போது சர்க்கரை நோயை சுலபமாக கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம்னு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அந்த வகையில சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த சர்க்கரை நோயாளிகள் இருக்கக்கூடிய வீடுகளில் ப்ரீ diabetes சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் முழுமையாக ஏற்படவில்லை, ஆனால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகின்ற அனைவருமே நாம் தினசரி குறைந்தது 100 கிராமாவது வெண்டைக்காயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மதிய உணவு, இரவு உணவுன்னு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதிகமாக எண்ணெய் சேர்த்து பொரித்த உணவாக இல்லாமல் நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக பார்க்க முடியும்.
திருமணத்திற்கு பிறகு நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் குழந்தை பேறு தான். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக நிறைய பேருக்கு குழந்தை பெறுவதில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நிறைய வகையான குறைபாடுகளும் பலவீனங்களும் ஏற்படுறதுனால நம்மில் நிறைய பேர் செயற்கை முறை கருவூட்டல்னு சொல்லக்கூடிய சிகிச்சைக்கும் நிறைய மருந்து மாத்திரைகள் ஊசி தேவைப்படுகின்ற சிகிச்சைக்கும் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அந்த மாதிரி சென்றால் கூட நம்மில் நிறைய பேருக்கு இயற்கையாக குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி, ஒரு கவலை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்மில் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? வெண்டைக்காயை போல குழந்தை பிறப்புக்கும் பிரசவம் சுகப்பிரசவம் ஆவதற்கும் குழந்தை பேறு கிடைப்பதற்கும் உதவி செய்யக்கூடிய சிறந்த உணவு ஏதேனும் இருக்குன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா இன்றைக்கு வெண்டைக்காயை பற்றி தமிழ் மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் சொல்லக்கூடிய கூற்றுகளில் மிகப்பெரிய அளவில் வரைமுறைப்படுத்தப்பட்டு பிரபலப்படுத்தப்பட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கு குழந்தை பேருக்கு உதவி செய்கின்ற சில உணவுகளில் வெண்டைக்காய் முதலிடத்தில் இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு யாருக்கெல்லாம் கருப்பை மண்டல நோய்கள் இருக்கிறது, கருமுட்டை பை மண்டல நோய்கள் இருக்கிறது, நாளமிலா சுரப்பிகளில் செயல்பாடு சீரற்று இருக்கிறது, தைராய்டு சுரப்பியுடைய மாற்றம் அதிகமாக இருக்கிறதுன்னு நினைக்கிறோமோ, நம்ம அனைவருமே இந்த வெண்டைக்காயை தினசரி ஒரு 75 கிராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மண்டலம் உணவில் சேர்க்க வேண்டும். இந்த ஒரு மண்டலத்துக்கு பிறகு நீங்க பரிசோதனை செய்து பார்த்தால் மிகப்பெரிய அளவில் உடல்ல நல்ல மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். செரிமான மண்டல கோளாறுகளும் மலச்சிக்கலும் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு, குறிப்பாக குழந்தைகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். காலை எழுந்து 7 மணிக்கெல்லாம் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள்ல 100ல் 90 குழந்தைகள் காலை உணவை சாப்பிடுவதே கிடையாது. என்ன காரணம்? காலை உணவை அவங்க சாப்பிடாம இருக்கிறதுனால. காலை உணவை ஏன் சாப்பிடுவது கிடையாதுன்னு கேட்டோம்னா, சாப்பிட்டால் மலம் வருவது பள்ளிக்கூடங்களில் வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது, அது மிகுந்த பாதிப்பை உருவாக்கி விடுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அப்ப காலை எழுந்த உடனே காலை கடன் கிடைப்பதற்கும் செரிமான மண்டலம் சீராக இருப்பதற்கும் பெருங்குடல்ல இருக்கக்கூடிய புழுக்களும் பூச்சிகளும் முற்றிலுமாக வெளியில் செல்வதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து உணவு எதுன்னு பார்த்தா வெண்டைக்காய் தான். இன்றைக்கு மலச்சிக்கல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், அது குழந்தையோ பெரியவர்களோ வயதானவர்களோ இளைஞர்களோ இளம்பெண்களோ யாராக இருந்தாலுமே வெண்டைக்காயை ஒரு 75லிருந்து 100 கிராம் அளவு உணவில் சேர்க்க முடிந்தால் மிகப்பெரிய அளவில் மலச்சிக்கலற்ற ஆரோக்கியமான ஒரு செரிமான மண்டலத்தை நாம் அடைய முடியும். நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பெருங்குடல் எந்த அளவுக்கு நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். பெருங்குடல் வாதத்துடைய அடிப்படை உறுப்பு.
வாதம் உடல்ல எந்த அளவு சீராக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உடல்ல நோய் ஏற்படுவதற்கான, குறிப்பாக உடல்ல இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல உள்ள நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவுங்கிறதுனால இன்றைக்கு பெருங்குடல் வாதத்தை சீரமைப்பதற்கும் மலச்சிக்கலற்ற வாழ்க்கைக்கும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கும் தினசரி ஒரு 75 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை உணவில் சேர்த்தாலே போதும், நல்ல மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். இதய நோய் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேரை விரட்டுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு திடீரென்று ஏற்படுகின்ற இதயம் சார்ந்த மாரடைப்பால் ஏற்படுகின்ற மரணங்களும் இளவயதில் ஏற்படுகின்ற மரணங்களும் நாம் சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது மாதிரி ஏற்படுகின்ற இதய பலவீனங்களையும் இதய நோய்களையும் இன்றைக்கு நம்முடைய வாழ்வியல் முறை தவறுகளால் ஏற்படுகின்ற இதய நோய்களையும் நாம் மாற்ற முயற்சி செய்கிறோம் அப்படின்னா அதற்கு வெண்டைக்காய் மிகப்பெரிய அளவு துணை செய்கின்ற ஒரு உணவுன்னு சொல்லலாம். வெண்டைக்காயை குறைந்தது வாரம் 2 முறை சாப்பிடுகின்ற ஒரே ஒரு பழக்கத்தை வைத்து பாருங்களேன், உங்களுடைய இதய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உங்களுடைய ஆயுளே கூடி போவதை நாம் பார்க்க முடியும். கொலஸ்ட்ரால் நோயின்னு சொல்லக்கூடிய நோய் இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமாக உட்கொள்ளப்படுகின்ற, கிட்டத்தட்ட மனிதர்களில் 60% வரை உட்கொள்கின்ற ஒரு மருந்து எதுனா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை சீராக்கக்கூடிய மருந்துகள்னு சொல்றாங்க. அந்த மருந்துகளை விட சிறப்பாக உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு விகிதாச்சாரங்களை மாற்றி இதய ஆரோக்கியம், சிறுநீரக ஆரோக்கியம் வரை மேம்படுத்துகின்ற ஒரு அழகான உணவு எதுனா வெண்டைக்காய் தான். வெண்டைக்காயை குறைந்தது வாரம் 2 முறை, பெரியவர்களாக இருக்கும்போது 150 கிராமும் குழந்தைகளாக இருக்கும்போது 75 கிராம் வரை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா மலச்சிக்கலற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு மூட்டு வலிகள், முதுகுத்தண்டு வலிகள், அதே போல உடல்ல ஏதேனும் தொற்றுக்கள் ஏற்படும் போது அந்த தொற்றுக்களால் ஏற்படக்கூடிய அழற்சின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன், தொற்றுக்கள் முழுமையாக நீங்கிய பிறகு கூட நமக்கு வலிகளையும் வேதனைகளையும் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த தொற்றுக்கள் குணமான பிறகு கூட தொற்றுக்களால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் மற்றும் பலவீனங்களை மாற்றுவதற்காக தினசரி மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். டெங்கு காய்ச்சல் வந்து போனது, ஆனால் உடல் சோர்வு தீரவில்லை. கோவிட் வந்து போனது, என்னுடைய உடல் பழைய மாதிரி இயங்க முடிவதில்லை. இந்த வழக்கம், இந்த கஷ்டம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். இதை படிப்படியாக குறைத்து உடல் அதோடைய சீரான சமநிலையான ஆரோக்கியத்தை அடைவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெண்டைக்காயை சொல்லலாம். வெண்டைக்காய் பார்ப்பதற்கு சுலபமான ஒரு காயாக இருந்தாலும் கூட இன்றைக்கு உடலுடைய ராஜ உறுப்புகள்னு நம்ம சொல்லக்கூடிய செரிமான மண்டலத்தையும் நரம்பு மண்டலத்தையும் நம்முடைய இதய மண்டலத்தையும் பலப்படுத்தக்கூடிய சக்தி வெண்டைக்காய்க்கு உண்டு.
எலும்புகளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். இன்றைக்கு குழந்தைகள் கூட சாதாரண விளையாட்டின் போது கீழே விழுந்து எலும்புகள் உடைந்து போறதை நம்ம பார்க்க முடிகிறது. விபத்துகளால் ஏற்பட்ட எலும்பு முறிவை விட இன்றைக்கு நடைமுறை வாழ்க்கையில ஏற்படுகின்ற சிறு சிறு காயங்களால் ஏற்படுகின்ற எலும்பு முறிவுகள் இன்றைக்கு நம்மை வியப்பில் ஆழ்த்துவதை நம்ம பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னா, இன்றைக்கு வெண்டைக்காயை கூட உணவில் சேர்க்கின்ற ஒரு சமூகமாக நாம் இல்லாமல் போனதுதான். இன்றைக்கு நகரங்களில் வாழக்கூடிய பெரும்பாலான குடும்பங்கள்ல வாரத்தில் அல்லது மாதத்தில் எத்தனை முறை வெண்டைக்காய் சாப்பிடுங்கிறோங்கிற கேள்விக்கான பதில் பெரும்பாலும் இல்லை, அல்லது மாதம் ஒரு முறை அப்படின்னு வர்றதை பார்க்கிறோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் வெண்டைக்காயை குறைந்தது வாரத்திற்கு 2 முறையாவது உணவை சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொண்டோம்னா மிகப்பெரிய அளவில் நம்முடைய எலும்புகளுடைய செரிமானமும் எலும்புகளுடைய ஆரோக்கியமும் மேம்படுவதை பார்க்கலாம். இயற்கை மருத்துவம், நேச்சுரோபதி மருத்துவத்தில் ஒரு சுலபமான சிகிச்சை மூட்டு வலிகளுக்கு சொல்லுவாங்க. ஒரு 4 வெண்டைக்காயை எடுத்து அதை லேசாக சீவி ஒரு மணி நேரம் தண்ணீரில் போட்டு வைத்த பிறகு அந்த வெண்டைக்காயை எடுத்தோம்னா அந்த தண்ணீர் குழ குழவென்று ஒரு ஜெல் போல மாறி இருக்கிறத பார்க்க முடியும். இந்த ஜெல்லை நம்ம தினசரி சாப்பிட்டோம்னா மூட்டுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை அதிகமாகி சாதாரணமாக ஏற்படுகின்ற மூட்டு வலிகள் கூட நமக்கு குறைந்து போய்விடுப்பதை பார்க்க முடியும். இதய நோய்களில் ரொம்ப மோசமான நோய்களில் ஒன்று இதய வால்வுகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தான். ஒரு வெண்டைக்காயை எடுத்து நீங்கள் குறுக்கால அதை வெட்டி பார்த்தீங்கன்னா அதற்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 அல்லது 4 அறைகள் இருப்பது போல அந்த வெண்டைக்காய் இருக்கிறத பார்ப்போம். நம்முடைய இதயத்தில் இருக்கக்கூடிய வால்வுகளுடைய அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா இதே போல தான் 3 அறைகளை கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதயத்தை பலப்படுத்தக்கூடிய இயற்கை மருத்துவத்தில் மிகப்பெரிய அளவில் பரிந்துரைக்கக்கூடிய உணவுகளில் வெண்டைக்காய் ரொம்ப முக்கியமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு மூளை வளர்ச்சி குறைபாடு, மூளை சார்ந்த நோய்கள், மூளையில் சுரக்கின்ற அமிலங்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள், மூளையில் இருக்கக்கூடிய சில வகையான ஞாபக சக்தி சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய பலவீனங்கள் தான் இன்றைக்கு மனநோய்க்கான அடிப்படை காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். நம்ம எல்லாருமே பொதுவாக வீட்டில் சொல்லுவாங்க, வெண்டைக்காய் சாப்பிட்டா நமக்கு என்ன கிடைக்கும், அறிவு வளரும், மூளை நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. தொன்று தொட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கு வெண்டைக்காயை அடிக்கடி உணவில் சேர்க்கின்ற குழந்தைகள் புத்திசாலிகளாகவும் ஞாபக சக்தி மிகுந்தவர்களாகவும், அதைவிட முக்கியமாக அறிவார்ந்த திறன்னு சொல்லக்கூடிய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வரக்கூடிய துறையாக இருக்கக்கூடிய, ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடிய, ஒரு குடும்பத்தில் பிறந்த 2 பேரில் ஒருவர் மிகுந்த வாழ்க்கையை வெற்றியாளராகவும் மற்றொருவர் சாதாரண நிலையில் இருப்பதற்கும் காரணம் இந்த EIQன்னு சொல்லக்கூடிய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஸ்கோரை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு இயற்கை உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தான். குழந்தைகள் 75 கிராம் அளவுக்கும் பெரியவர்கள் 150 கிராம் அளவுக்கும் ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் சாப்பிட முடியும்னா 3 மாத காலத்தில் அவர்களுடைய அறிவுத்திறன், அவர்களுடைய நினைவுத்திறன், அவர்களுடைய பேச்சுத்திறன், அவர்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் அவர்களுடைய புத்திசாலித்தனம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து நல்ல நிலையில் மாற்றமடைந்திருப்பதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இன்றைக்கு அறிவுத்திறனும் புத்திசாலித்திறனும் அறிவார்ந்த புத்திசாலித்தனம் அதிகமாவதற்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்தாக வெண்டைக்காயை நம்ம சொல்லலாம். கண்களுடைய ஆரோக்கியம் இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு பெரும்பாலும் குழந்தைகளுடைய படிப்பு, நம்முடைய வேலை எல்லாமே இன்றைக்கு மொபைல் அல்லது லேப்டாப் ஸ்கிரீன் டைம்னு சொல்லக்கூடிய குறைந்தது ஒரு நாளைக்கு 6லிருந்து 8 மணி நேரம் அதை பார்க்கக்கூடிய ஒரு நிலைங்கிறது தவிர்க்க முடியாத நிலையாகிவிட்டதை பார்க்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் கூட இன்றைக்கு அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கு தொலைக்காட்சி மாறி இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு குறைந்தது 4லிருந்து 6 மணி நேரம் நாம் இந்த ஸ்கிரீன் டைம் வைத்திருக்கக்கூடிய நபராக மாறும்போது நம்முடைய கண்களுடைய ஆரோக்கியம், கண் அழுத்த நோயின்னு சொல்லக்கூடிய குளோகோமா ஏற்படுவதற்கான வாய்ப்பு, கண் நரம்புகளுடைய பாதிப்பு, கண்களுடைய விழித்திரையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிக அதிகமாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். துரதிர்ஷ்டமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஏற்படுகின்ற சில பாதிப்புகள் கண்களில் நிரந்தர பார்வை குறைபாடை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இந்த குறைபாடுகளற்ற ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக வெண்டைக்காய் இருக்கிறத பார்க்கிறோம். வெண்டைக்காய் இன்றைக்கு சாதாரணமாக கிராமங்களில் ஒரு இழிவு உணவாக பார்க்கப்பட்ட ஒரு காயின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு செரிமான மண்டலத்திற்கும் இதய மண்டலத்திற்கும் இன்றைக்கு மனிதனுடைய நினைவாற்றல் சார்ந்த விஷயத்திற்கும் மகிழ்ச்சிக்கு சுரக்கக்கூடிய அமிலங்களை சுரக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக இன்றைக்கு வெண்டைக்காயை நம்ம பார்க்கிறோம். வெண்டைக்காயை தினமும் உணவில் சேர்க்கின்ற அல்லது குறைந்தது வாரத்திற்கு இருமுறையாவது சேர்க்கின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.